இந்த மாதிரி மனித நேயத்திற்காகவும் மனித விடுதலைக்காகவும் பயன்படாவிட்டால் நாங்கள் பிரபலமான நடிகர்களாகிறது படுகொலை என்பது பார்க்கவே சகிக்க முடியலீங்க எப்படி அந்த மனிதாபிமானத்தோடு அவங்க போய் மேல அந்த குண்டு போடுறாங்க அந்த குழந்தைகள் சாகரதையெல்லாம் பார்க்கும் போது இந்த காசாவின் ஒரு தாக்குதல் நடத்தவன் எப்படி நிம்மதியா படுத்து தூங்குவான் அவனுக்கு மனிதாபிமானமே இல்லையா புலங்கிலிருந்து மனிதன் பிறந்தான்னு சொல்றாங்க இவங்க எல்லாம் வந்து புழுசா மனுஷன் ஆகல ஒரு அப்படியே நின்றுட்டாங்க அதனால்தான் அந்த புத்தி இருக்குது இதை வந்து உலக நாடுகள் தடுத்து நிறுத்த வேண்டும் ஐநா சபை முடிவெடுக்க வேண்டும் ஒவ்வொரு முறையும் வந்து ஒரு ஒரு இனத்தின் விடுதலைக்காக போராடும் இப்படித்தான் இலங்கையிலே தமிழ் மலர வேண்டும் என்பதற்காக பாடுபட்ட சகோதரர்கள் கொடூரமாக கொல்லப்பட்டார்கள் போராளிகள் அப்பாவி மக்களும் கொல்லப்பட்டார்கள் இங்கும் அப்படித்தான் போர் என்ற பெயரில் மொத்த இனத்தையும் அழிப்பதற்கு இஸ்ரேல் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது அதற்கு அமெரிக்கா துணை போய் கொண்டிருக்கிறது எல்லாரும் நினைக்கலாம் சென்னையில ஒரு கூட்டம் நடத்தினா அது உடனே நின்றுமா அந்த போர் அப்படின்னு நிற்கும் ஏனென்றால் இன்றைக்கு இருக்கிற இருக்கிற சோசியல் மீடியால நம்ம உலகத்தில் நடக்கிற அநீதிகளுக்காக எந்த ஒரு மூலையில் குரல் கொடுத்தாலும் அது உலகம் முழுக்க போய்ச்சேடுறோம் இன்னைக்கு ஒண்ணு இல்லை அமெரிக்கால ஒரு பட்டாளத்துல பணிபுரிகிற ஒரு பெண் இன்னொரு ஆண் அவர்கள் வந்து அமெரிக்கா வந்து அவங்களுக்கு வந்து ஏவுகணைகளும் ஆயுதங்களும் கொடுக்க கூடாது என்று கைது செய்யும் போது தனியாக ஒரு பெண்ணும் தனியாக ஒரு ஆணும் அந்த அமெரிக்க படையிலே வேலை செய்வர்கள் உறக்க குரல் கொடுத்திருக்கிறார்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் அதை எனக்கு மிகவும் அதை பார்க்கும் பொழுது அப்படி நம்மளுக்குள்ளே ஒரு உணர்ச்சி கொந்தளிக்கிறது இந்த மாதிரி கூட்டத்தில் கலந்து கொள்வது வந்து எங்களை மாதிரி கலைஞர்களுடைய கடமை இங்கிருக்கும் தலைவர்களுக்கும் அங்கிருக்கும் தோழர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்

தலைவர்கள் போராடுறாங்க அவங்களுக்கு எல்லாம் வந்து சிறைச்சாலை என்பது சர்வ சாதாரணமானது தம்பி திருமூரன் காந்திக்குள்ள அது ஒரு சாதாரண விஷயம் இங்கே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி கொண்டிருக்கும் அத்தனை தலைவர்களும் அவங்களுக்கு எல்லாம் வந்து இந்த போராட்டம் அது இது போலீஸ் அடிதடி சிறைச்சாலை அப்படிங்கிறதுல தம்பி என் மரியாதைக்கு மதிப்புக்குرمை எழச்சிட்டவங்களுக்கு திருமாவளவனுக்கெல்லாம் அது வந்து ஒரு அவங்கல தான் ரியல் ஹீரோ அவங்கல தான் உண்மையான ஹீரோ இந்த மேடையில் உட்கார்ந்திருக்கிறவங்க தான் ரியல் ஹீரோஸ் நாங்கள் நிழல் ஹீரோஸ் அதை புரிஞ்சுக்கணும் ஆகவே இந்த மாதிரி உலகத்தில் நடக்கும் அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்கும் பொழுது அனைத்து மக்களும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பது கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள் இதில் மதம் கிடையாது ஜாதி கிடையாது கடவுள் கிடையாது நாடு கிடையாது எதுவும் கிடையாது மனிதநேயம் ஒன்றுதான் இருக்கிறது என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் இது இது ஏதோ இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஆதரவாக நடக்கும் கூட்டம்னு நினைச்சிடாதீங்க இது மனித நேயத்திற்கு ஆதரவாக நடக்கும் கூட்டம் உயிர் என்பது எல்லோருக்கும் பொதுவானது என்பதை மறந்துவிடார்கள் இங்கு திராவிடர் கழக தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் அப்பட்டமான இனப்படுகொலை ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை ஆணைய அறிக்கை இந்தியா உள்ளிட்ட அனைத்து நாடுகளும் இனப்படுகொலையை தடுத்து நிறுத்த வேண்டும் தமிழர் தலைவர் ஆசிரியரின் கண்டன அறிக்கை காசாவில் அப்பட்டமான இனப்படுகொலை இந்தியா உள்ளிட்ட அனைத்து நாடுகளும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று திராவிடக் கழக தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் கண்டன அறிக்கை விடுத்துள்ளார் இப்படி அனைத்து மக்களும் சேர்ந்து கண்டன அறிக்கை நடத்த வேண்டும் இதை பார்த்து கொண்டு உலகம் முழுக்க இருப்பவர்கள் இது வந்து மதமா பிரிச்சு பார்க்க கூடாது குழந்தைகளை மதமாக பிரிச்சு பார்க்காதீர்கள் மனித உயிர்களை மதமாக பிரிச்சு பார்க்காதீர்கள் உலகத்தில் இருக்கும் அத்தனை மதத்தை சேர்ந்தவர்களும் இசத்தை சேர்ந்தவர்களும் நாட்டை சேர்ந்தவர்களும் கட்சியை சேர்ந்தவர்களும் இந்த இனப்படுகையில் தடுத்து நிற்பதற்காக உரத்த அளவில் குரல் கொடுக்க வேண்டும் குரல் கொடுத்து இந்த இனப்படுகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று உங்களில் ஒருவனாக வேண்டி விடைபடுகிறேன் நன்றி வணக்கம்